செவ்வாய் காலை காதல் வணக்க கவிதை. இரவு முழுக்க என் நெஞ்சில் உறங்கிய செந்தாமரையே, இரவு காவல் முடிந்ததால் இரவு நிலவு விடைபெறுகிறதாம். கண்மலரேன் கவிதையே என கெஞ்சுகிறது பார். இதோ இவ்வாண்டின் கடைசி செவ்வாயில் செங்கதிரோன் உதித்து விட்டான் செங்கதிர்கரங்களை நீட்டியபடி, இன்னும் கொஞ்சம் நேரம்டா என சினுங்கியபடி கண்மலரும் என் செவ்விதழாளுக்கு செவ்வாய் காலை காதல் வணக்கம். இன்றைய நாள் நமக்கு நலமாயிருக்கும். இரவு முழுக்க என் நெஞ்சில் உறங்கிய செந்தாமரையே, இரவு காவல் முடிந்ததால் இரவு நிலவு விடைபெறுகிறதாம். கண்மலரேன் கவிதையே என கெஞ்சுகிறது பார். இதோ இவ்வாண்டின் கடைசி செவ்வாயில் செங்கதிரோன் உதித்து விட்டான் செங்கதிர்கரங்களை நீட்டியபடி, இன்னும் கொஞ்சம் நேரம்டா என கொஞ்சியபடி கண்மலரும் என் செவ்விதழாளுக்கு செவ்வாய் காலை காதல் வணக்கம். இன்றைய நாள் நமக்கு நலமாயிருக்கும்.